ஒரு நாள் பொழுது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் வீட்டிலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நடினிசை நேரத்தில் ஒரு கனவு கண்டார்கள், மனா கண்டார்கள். அந்த கனவை கண்டு திடுக்கிட்டு விழித்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்து போனார்கள். உள்ளமும் உடலும் நடுங்கிக் கொண்டிருக்கிற அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கனவை கண்டார்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபஜ்ருடைய தொழுகை வரைக்கும் படுக்கிறார்கள், வலப்பக்கம் இடப்பக்கம் திரும்பி திரும்பி படுக்கிறார்கள், தூக்கம் வரல. அந்த அளவுக்கு பயந்து போனார்கள் கண்ட கனவை நினைத்து. மறுநாள் காலை ஃபஜ்ருடைய தொழுகை முடித்ததற்கு பிறகு தன்னுடைய சகோதரி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் ஒருவர், அவர்களுடைய வீட்டுக்கு சென்றார். அவருடைய சகோதரியுடைய வீட்டுக்கு சென்றார். சென்று சொன்னார், நேற்றிரவு நான் ஒரு பயங்கரமான கனவு கண்டேன், அதற்கு விளக்கத்தை நபிகளாரிடத்திலே கேட்பதற்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாகி இருக்கிறது, நீங்கள் கேட்டு அதற்கு எனக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று தன் சகோதரியிடத்திலே சொல்லிவிட்டு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து விட்டார்கள். மாலை நேரத்திலே தன்னுடைய சகோதரருடைய வீட்டுக்கு சென்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்த போது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சந்தோஷமாக இருக்கிற நிலைமையை கவனித்த ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய தம்பி கண்ட கனவை சொல்லி விளக்கம் எடுத்தார்கள். சொன்ன போது சொன்னாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்படி அந்த கனவுல என்ன கண்டாங்கன்னா, கனவில இருக்கும்போது இரண்டு மனிதர்கள் வந்தார்கள், தட்டி எழுப்பி அவங்களை எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூட்டி கொண்டு சென்றார்கள். அப்படியே போய் கொண்டிருக்கும் போது ஒரு கிணறு போன்ற ஒன்றை பார்க்கிறார்கள். அதை எட்டி பார்த்தால் அது நரகமாக இருந்தது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு முகத்தை உடனே திருப்பி கொண்டார்கள். இரண்டாவது முறை பார்ப்பதற்கு அவர் விரும்பவில்லை. அந்த அளவுக்கு கடுமையான வேதனை உள்ள ஒரு நரகத்தை அவர் பார்த்தார். பார்த்தபோது பயத்தோடு அந்த தன்னை அழைத்து கொண்டு வந்த ரெண்டு மனிதர்களை பார்த்து சொன்னார், இந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டுமே. அந்த இரண்டு மனிதர்களும் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக என்று துஆ செய்தார்கள். இதுதான் அவர் கண்ட காட்சி. பயந்து நடுங்கி போனார்கள். இந்த காட்சியை கண்டபோது தன் சகோதரிடத்திலே சொன்னபோது ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரிடத்திலே சொன்னபோது நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹப்ஸா, உங்களோட தம்பி இப்னு உமர் வந்தா சொல்லுங்க, கியாமுல் லைல், அதுதான் தஹஜ்ஜத்துடைய தொழுகை, குறைந்தது ஒவ்வொரு நாளும் இரண்டு ரக்காத்தாவது தொழுகை சொல்லுங்க. யார் ஒருவர் அந்த தொழுகையை நிரந்தரமாக தொழுது வருகிறாரோ ஃபகத் ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார், நரகத்தை அவருக்கு அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் ஹப்ஸா என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபஜ்ருக்கு முன்னால எழுந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு ரக்காத்துக்கள் தொழ முடியும். எங்களால் எவ்வளவு முடியுமோ குறைஞ்சது ஒரு ரெண்டு ரக்காத்தாவது தொழுதுட்டு ஃபஜ்ருக்கு எதிர்பார்ப்போடு நாம் இருக்க வேண்டும். நரகம் ஹராமாக்கப்படும். அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன செய்தி நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் பாடத்தை கற்றுத் தருகிறது.